ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு வெளியிட போகிறாங்க. அதிகபட்சம் இன்றைக்கி இல்லைனா நாளைக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை நாம் அதிகாரப்பூர்வமான இணையதளமான TRB இணையதளத்தில் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ முதுகலை பட்டதாரியில் நீங்கள் பாஸ் பண்ணி பணிக்கு போகணும் அப்படின்னா உங்களுடைய டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிசைடிங் ஃபேக்டர் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ இந்த டிசைடிங் ஃபேக்டரில் இந்த மதிப்பெண்களை நீங்கள் ரீச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நம்ம எக்ஸாக்டாக சொல்லலாங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக இருந்தாலும் சரி, தமிழ் தகுதி தேர்வாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கொஞ்சம் கடுமையாக தான் இருந்திருக்கு. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான கொஷின்ஸ் தான் எல்லா மக்களுமே அட்டன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நம்ம பேஸ் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் முதல் வாரத்துக்குள்ளார வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங், சிவி, கவுன்சிலிங் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த நவம்பர் வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதிக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை நம்ம அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். முடிவுகள் வர டைமில் வந்து பார்த்திங்கன்னா OMR sheet கொடுக்க மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா OMR sheet download பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே போய் கிளிக் பண்ணால் OMR sheet வந்துடும். OMRல நீங்கள் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் உடனடியாக அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கான்ஃபிடென்ஷியல் விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா TRB இருந்தாலும் சரி, TNPSC இருந்தாலும் சரி செய்யப்பட மாட்டாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா OMR டவுன்லோடுன்ற ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் கொடுக்க மாட்டாங்க. ஸோ தயவுசெய்து OMR download பண்ணிக்கலாம். OMRல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். OMRல ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கூட நம்மளால் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா போராடி மதிப்பெண்களை வாங்க முடியும்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டான ரிசல்ட் வேல்யூவேஷன் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ மேனுவல் வேல்யூவேஷன் எல்லாம் கிடையாது, கம்ப்யூட்டர் பேஸ்டான வேல்யூவேஷன் தான். அதனால் OMR வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் கொடுக்க வாய்ப்புகளே கிடையாது மக்களே. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை டிசைடிங் ஃபேக்டர் கண்டிப்பாக முக்கியம். கொஷின் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப கொஷின் பேட்டர்ன் வந்து சிலபஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சப்ஜெக்ட் வைஸாகவும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு புதிய சிலபஸுக்கு பதிலாக பழைய சிலபஸை கொடுத்துட்டாங்க. இது மாதிரி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மீண்டும் ஒரு குழப்பங்கள், எக்ஸாம் வந்து சரி பெற பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? இதனால் ஸோ இது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக மாறிடுச்சு. சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் டஃப் ஈஸி, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு காம்ப்ளிகேட்டாக இருக்கும், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மாடரேட்டாக போச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸி கஷ்டம் எல்லாமே நமக்கு இதில் வந்து டிசைடிங் ஃபேக்டராக மாறும். ஈஸியாக இருந்தால் அவங்க உடனடியாக பணி கிடைக்கும், கஷ்டமாக இருந்தால் பணி கிடைக்க வாய்ப்பே இல்லை. அடுத்து ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணோம். ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிய போகுது. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே வேல்யூவேஷன் போயிட்டுருக்கிறதுனால அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு TRBயோட இணையதளத்தில் ஃபைனல் ஆன்சர் கீஸ் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கீஸை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் இருக்குது அப்படின்றத உடனடியாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பணிக்கு போக முடியுமா முடியாதான்றது எல்லாமே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிசைடிங் ஃபேக்டர் எல்லாமே இந்த போஸ்டிங் எலிஜிபிலிட்டி. ஸோ இந்த எலிஜிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பில் இருக்கணும்.
உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள், Tamil eligibility, part A, part B eligibility, so இது எல்லாமே எலிஜிபிலிட்டி. டிசைடிங் ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் மார்க்கால் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பணி வாய்ப்பை இழக்க நேரிடும். அதனால் ஒவ்வொரு மார்க்குமே முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். So community wise quota reservation வந்து பார்த்திங்கன்னா ஹையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விலக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கேட்டகரி 1, 2, 3, 4 கேட்டகரிஸ் 4 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிசிக்கலி கேண்டிடேட், ஹேண்டிகேப்டு கேண்டிடேட்ஸு, இந்த மாதிரி கேண்டிடேட், சேஞ்ச் கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையுமே வரப்போ அவங்களுடைய கேட்டகரி சர்டிஃபிகேட் அதோடைய பர்சன்டேஜ் வந்து 40 விழுக்காடு கண்டிப்பாக இருக்கணும். கண், காது அந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அந்த 40% வந்து அந்த சர்டிஃபிகேட் ப்ராப்பராக இருக்கணும், அதோட ஐடி கார்டு இருக்கணும். இதெல்லாமே பேஸ் பண்ணி கேட்டகரி வைஸாக நீங்கள் போகிறப்ப தமிழ் எலிஜிபிலிட்டிலேருந்து விலக்கு தராங்க இதில் அந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டால். அது மட்டுமே கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் நீங்கள் உடனடியாக மினிமம் எலிஜிபிலிட்டியை ரீச் பண்ணிட்டீங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி இல்லாமல் மினிமம் எலிஜிபிலிட்டியை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ரிசர்வ் அண்டர் UG பிஜிக்கு உண்டானது அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஏஜ் லிமிட் 40லேருந்து 50 தாண்டி போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த டைம். இடைநிலை ஆசிரியர்களுடைய புதிய இடஒதுக்கீடு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதும் இது ஒரு டிசைடிங் ஃபேக்டர் மாதிரி. அதர் ஸ்டேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீப்புள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போஸ்டிங்க்கு வராங்க. ஸோ 1-2 பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணிட்டு கூட உள்ளே வராங்க. அதை பேஸ் பண்ணி பார்க்குறப்பையும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக தான் இருக்குங்க. ஸோ அடுத்து PSTM. So இந்த PSTM வந்து பார்த்திங்கன்னா 1வதுலேருந்து டிகிரி என்ன படிச்சிருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே PSTM இண்டிவிஜுவலாக நீங்கள் சர்டிஃபிகேட் வைக்கணும். இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டராக மாறும். மக்களே, PGTRBயில் இதுதான் தற்சமயம் வந்திருக்க முக்கியமான தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலோட இணைந்திருங்கள். ரிசல்ட் இன்னும் ஒரு சில தினங்களில் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு வெளியிட போகிறாங்க. அதிகபட்சம் இன்னைக்கு இல்லைனா நாளைக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை நாம் அதிகாரப்பூர்வமான இணையதளமான TRB இணையதளத்தில் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ முதுகலை பட்டதாரியில் நீங்கள் பாஸ் பண்ணி பணிக்கு போகணும் அப்படின்னா உங்களுடைய டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிசைடிங் ஃபேக்டர் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ இந்த டிசைடிங் ஃபேக்டரில் இந்த மதிப்பெண்களை நீங்கள் ரீச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நம்ம எக்ஸாக்டாக சொல்லலாங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக இருந்தாலும் சரி, தமிழ் தகுதி தேர்வாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கொஞ்சம் கடுமையாக தான் இருந்திருக்கு. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான கொஷின்ஸ் தான் எல்லா மக்களுமே அட்டன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நம்ம பேஸ் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் முதல் வாரத்துக்குள்ளார வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங், CV, counselling எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த நவம்பர் வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதிக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை நம்ம அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். முடிவுகள் வர டைமில் வந்து பார்த்திங்கன்னா OMR sheet கொடுக்க மாட்டாங்க.
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா OMR sheet download பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே போய் கிளிக் பண்ணால் OMR sheet வந்துடும். OMRல நீங்கள் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் உடனடியாக அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கான்ஃபிடென்ஷியல் விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா TRB இருந்தாலும் சரி, TNPSC இருந்தாலும் சரி செய்யப்பட மாட்டாது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா OMR டவுன்லோடுன்ற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கொடுக்க மாட்டாங்க. ஸோ தயவுசெய்து OMR download பண்ணிக்கலாம். OMRல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். OMRல ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கூட நம்மளால் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா போராடி மதிப்பெண்களை வாங்க முடியும்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டான ரிசல்ட் வேல்யூவேஷன் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ மேனுவல் வேல்யூவேஷன் எல்லாம் கிடையாது, கம்ப்யூட்டர் பேஸ்டான வேல்யூவேஷன் தான். அதனால் OMR வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் கொடுக்க வாய்ப்புகளே கிடையாது மக்களே. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை டிசைடிங் ஃபேக்டர் கண்டிப்பாக முக்கியம். கொஷின் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப கொஷின் பேட்டர்ன் வந்து சிலபஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சப்ஜெக்ட் வைஸாகவும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு புதிய சிலபஸுக்கு பதிலாக பழைய சிலபஸை கொடுத்துட்டாங்க. இது மாதிரி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மீண்டும் ஒரு குழப்பங்கள், எக்ஸாம் வந்து சரி பெற பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? இதனால் ஸோ இது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக மாறிடுச்சு. சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் டஃப் ஈஸி, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு காம்ப்ளிகேட்டாக இருக்கும், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மாடரேட்டாக போச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸி கஷ்டம் எல்லாமே நமக்கு இதில் வந்து டிசைடிங் ஃபேக்டராக மாறும். ஈஸியாக இருந்தால் அவங்க உடனடியாக பணி கிடைக்கும், கஷ்டமாக இருந்தால் பணி கிடைக்க வாய்ப்பே இல்லை. அடுத்து ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணோம். ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிய போகுது. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே வேல்யூவேஷன் போயிட்டுருக்கிறதுனால அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு TRB இணையதளத்தில் ஃபைனல் ஆன்சர் கீஸ் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கீஸை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் இருக்குது அப்படின்றத உடனடியாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பணிக்கு போக முடியுமா முடியாதான்றது எல்லாமே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிசைடிங் ஃபேக்டர் எல்லாமே இந்த போஸ்டிங் எலிஜிபிலிட்டி. ஸோ இந்த எலிஜிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பில் இருக்கணும், உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள், Tamil eligibility, part A part B eligibility, so இது எல்லாமே எலிஜிபிலிட்டி. டிசைடிங் ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் மார்க்கால் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பணி வாய்ப்பை இழக்க நேரிடும். அதனால் ஒவ்வொரு மார்க்குமே முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். So community wise quota reservation வந்து பார்த்திங்கன்னா ஹையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விலக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கேட்டகரி 1, 2, 3, 4 கேட்டகரிஸ் 4 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிசிக்கலி கேண்டிடேட், ஹேண்டிகேப்டு கேண்டிடேட்ஸு, இந்த மாதிரி கேண்டிடேட் சேஞ்ச் கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையுமே வரப்போ அவங்களுடைய கேட்டகரி சர்டிஃபிகேட் அதோடைய பர்சன்டேஜ் வந்து 40 விழுக்காடு கண்டிப்பாக இருக்கணும். கண், காது அந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அந்த 40% வந்து அந்த சர்டிஃபிகேட் ப்ராப்பராக இருக்கணும், அதோட ஐடி கார்டு இருக்கணும். இதெல்லாமே பேஸ் பண்ணி கேட்டகரி வைஸாக நீங்கள் போகிறப்ப தமிழ் எலிஜிபிலிட்டிலேருந்து விலக்கு தராங்க இதில் அந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டால். அது மட்டுமே கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் நீங்கள் உடனடியாக மினிமம் எலிஜிபிலிட்டியை ரீச் பண்ணிட்டீங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி இல்லாமல் மினிமம் எலிஜிபிலிட்டியை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். So reserve under other அண்டர் யூஜி பிஜிக்கு உண்டானது அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஏஜ் லிமிட் 40லேருந்து 50 தாண்டி போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த டைம். இடைநிலை ஆசிரியர்களுடைய புதிய இடஒதுக்கீடு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது இது ஒரு டிசைடிங் ஃபேக்டர் மாதிரி. அதர் ஸ்டேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீப்புள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போஸ்டிங்க்கு வராங்க. ஸோ 1-2 பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணிட்டு கூட உள்ளே வராங்க. அதை பேஸ் பண்ணி பார்க்குறப்பையும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக தான் இருக்குங்க. ஸோ அடுத்து பிஎஸ்டிஎம். ஸோ இந்த பிஎஸ்டிஎம் வந்து பார்த்திங்கன்னா 1வதுலேருந்து டிகிரி என்ன படிச்சிருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே பிஎஸ்டிஎம் இண்டிவிஜுவலாக நீங்கள் சர்டிஃபிகேட் வைக்கணும். இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டராக மாறும். மக்களே, பிஜிடிஆர்பியில் இதுதான் தற்சமயம் வந்திருக்க முக்கியமான தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலோட இணைந்திருங்கள். ரிசல்ட் இன்னும் ஒரு சில தினங்களில் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.